எனக்கு அருமையானவர்களே, நம்ம நினைச்சது நடக்காத போது, கேட்டது கிடைக்காத போது, எதிர்பார்த்தது கை கூடாத போது, முயற்சிகள் தோல்வியுறும் போது, நம்பியது நம்ம கையை விட்டு போகும்போது நம்ம மனசுல ஏற்படும் ஒரு சலிப்பு, என்னடா வாழ்க்கை இது என்பதுதான். இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா, நினைச்சது ஒண்ணு நடக்கிறது முற்றிலும் எதிராக இருக்கும்போது, கேட்டது ஒண்ணு கிடைத்தது எதுக்கும் விளங்காத ஒன்றாக இருக்கும்போது, முயற்சிகள் செய்யும் பொழுது தோல்வியோட அவமானமும் சேர்ந்து ஏற்படும் போது, நம்பியது நம்மளை விட்டுட்டு வேற வழியில போகும்போது நம்ம மனசுல ஏற்படும் விரக்தி, போடா இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு பேசாம எங்கேயாவது ஓடி போயிடலாம் போல இருக்கு என்பதுதான். பிரியமானவர்களே, நம்மள ஒருத்தரும் இப்படி சொல்ல முடியாது, எனக்கெல்லாம் இப்படி ஒரு சலிப்போ விரக்தியோ ஏற்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்லி. எல்லாருக்கும் ஏதோ ஒரு காலகட்டத்துல இப்படி சலிப்போ விரக்தியோ நிச்சயம் ஏற்பட்டிருக்கும். சொல்ல முடியாது, வரக்கூடிய நாட்கள்ல கூட அப்படி ஏற்பட செய்யலாம். நம்ம யாவரும் ஒரு விஷயத்தை அடிக்கடி மறந்து போய் விடுகின்றோம். ஏதோ இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களையும் நம்மளே படைச்சு எல்லாரையும் போஷிச்சு காக்கிறதா நினைப்பு. இந்த உலகத்தையும் நம்மளையும் படைச்சது நம்ம தொழுது கொள்கின்ற பரிசுத்த தேவன் என்பதை நம்ம ஒருபோதும் மறந்து போயிடக்கூடாது. நம்மளை படைச்ச தேவனுக்கு மட்டும்தான் இந்த உலகத்துல நாம் வாழும் நாட்கள்ல நம்ம ஒவ்வொருவருக்கும் என்னென்ன ரோல்னு தீர்மானிக்க உரிமை உண்டு. அவர் தான் நமக்கான ஸ்கிரிப்ட் ரைட்டர், அவர் தான் நம்ம டைரக்டரும் கூட. நமக்கான ஸ்கிரிப்ட்ல ஏதேனும் மாற்றம் செய்யணும்னா அதை அவர் தான் செய்ய முடியும். அதனால தேவையில்லாத அங்கலாய்ப்புகளுக்கு இடம் கொடுக்காம, அதாவது இது ஏன் கிடைக்கல, அது ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு புலம்பி சலித்து கொள்றதையோ விரக்தி அடைவதையோ நிறுத்திவிட்டு, நம்ம வாழ்க்கைக்கான ஸ்கிரிப்ட் ரைட்டர் நம்மை படைத்த பரிசுத்த தெய்வம் என்றும், நமக்குன்னு எழுதின ஸ்கிரிப்ட்ல இப்படித்தான் எழுதியிருக்குன்னு புரிந்து ஏற்றுக்கொண்டு வாழ கற்றுக்கொள்வது உத்தமத்த பாடு. பரிசுத்த வேதாகமத்துல ஆபகூக் என்கிற ஒரு தீர்க்கதரிசி இக்கட்டான நாள்ல இப்படியாக தேவனை நோக்கி அவரை பாடி தன்னை தேவனுக்குள் பலப்படுத்தி அந்த இக்கட்டுகளை சமாளித்து தேவையற்ற சலிப்பையும் விரக்தியும் வெளிப்படுத்தாமல் தேவனுக்குள் அவன் மகிழ்ந்து களி கூறி பாடிய பாடல்தான் இது. அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரம் பலன் கொடுக்காமல் போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவிக்காமல் போனாலும், மந்தையிலே ஆடுகள் இன்றி போனாலும், தொழுவத்திலே மாடுகள் இல்லாமல் போனாலும், நான் என் தேவனுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், அவருக்குள் களி கூறுவேன் என்பதே அந்த பாடல். அதாவது ஆபகூக் தீர்க்கதரிசி உரைத்த மேற்கண்ட இந்த வரிகளில் இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய உண்மை என்னவெனில், என்ன நடந்தாலும் நடக்காவிட்டாலும், எது கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும், யார் என்னை கைவிட்டாலும், நம்மை சுற்றி உள்ள எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு எதிராக இருந்தாலும், நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நம்மை உண்டாக்கின பரிசுத்த தேவனே நம் வாழ்வில் தோன்றும் அத்தனை இக்கட்டுகளையும் மேற்கொள்வதற்கான நம்முடைய பலன் என்பதையும், நம் தேவனே நம்முடைய கால்களை மான் கால்கள் போல ஆக்கி நம்மை உயர்ந்த நிலையில் நிற்க பண்ணுவார் என்கிற விசுவாசமும் தான்.
ஆகவே நாம் எப்பொழுதும் நம்முடைய பரிசுத்த தேவனுக்குள் மகிழ்ச்சியாய் இருக்க கற்றுக்கொண்டு நம்மை எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் விடுவிக்கின்ற தேவனுக்குள் சந்தோஷமாய் இருக்க பழகிக் கொள்வோம். இப்படிதான் பரிசுத்த வேதாகமத்துல பவுல் ஷீலா என்ற இருவர் இயேசுவோட அன்பையும் இயேசுடைய பெயரில் உள்ள வல்லமையும் அங்கிருந்த மக்களுக்கு அறிவித்தது நிமித்தம் ரோம அதிகாரிகளின் கைகளில் ஒப்புவிக்கப்பட்டு அந்த அதிகாரிகளால் தங்களுடைய வஸ்திரங்கள் கிழிக்கப்பட்டு அநேக அடிகள் அடிக்கப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு அங்கு ஒரு தொழு மரத்தில் அவர்கள் கால்கள் கட்டப்பட்டு மாட்டி தொங்கவிடப்பட்டனர். இத்தனை கொடூரமான இக்கட்டில் பவுலும் சீலாவும் தங்களை குறித்து விரக்தி அடையாமல் எங்களுக்கு ஏன் இப்படி நடந்தது என்று தேவன் மேல் சலித்துக் கொள்ளாமல், மாறாக அவர்கள் இருவரும் சேர்ந்து தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி தேவனை போற்றி நன்றி சொல்லி அந்த கடுமையான தருணத்தில் தேவனை துதித்து பாடினார்கள். இப்படி பவுலும் சீலாவும் தேவனை துதித்து பாடின பொழுது சடுதியிலே பூமி அதிர்ந்தது. சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசைந்தன. இதனால் சிறைச்சாலையின் கதவுகள் எல்லாம் திறவுண்டன என்பதை பரிசுத்த வேதாகமத்துல நம்ம காண முடியும். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய அன்றாட வாழ்வில் என்ன நடந்தாலும் நடக்காவிட்டாலும் எல்லாமே எதிராக நின்றாலும் நம் கைமீறி போனாலும் போனால் போகட்டும் போடா என்று விரக்தி அடைந்து பரிசுத்த தேவன் நமக்கு தந்துள்ள உன்னதமான வாழ்க்கையை தவற விட்டு விடாமல் எப்பேற்பட்ட இக்கட்டிலும் நம் தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் துணையுமானவர் என்று நம்பி அவரை விசுவாசித்து அவரை போற்றி துதித்து பாடி நன்றி சொல்லி அவருக்குள் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். தேவன் நிச்சயம் நம் இக்கட்டுகளை மாற்றி நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை உயர்ந்த நிலையில் நிற்கவும் பண்ணுவார். இக்காணொலியை இறுதி வரை கண்டுணர்ந்த மேற்கூறியவைகளை தங்களின் அன்றாட வாழ்வில் கைகொள்ளப் போகின்ற உங்கள் யாவரையும் பரிசுத்த தேவன் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.